ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். நம்ம வீட்டுக்கு போகிற லைனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு பிளேஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் கூட வருமே, பல மலை காடு எல்லாம் தாண்டி நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி இப்போ நம்ம பல இட ஹில்ஸ் ஏரியாலாம் தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். போகிற வழி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பாக்குத்தோப்பு, தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை நான் அப்படியே உங்களுக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவே பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான் போட்டிருக்கேன். அங்கே ஒரு மலை தெரியும்ல, அந்த மலையை தாண்டி தான் நம்ம வீட்டுக்கு போகணும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை, ரொம்ப சின்ன மலை தான். ஸோ இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கோயம்புத்தூர் மாவட்டமே எப்பவுமே ரொம்ப ஜில்னஸாக தான் இருக்குங்க. ஸோ எங்கள் இடமெல்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரீனிஸாகவே தான் இருக்கும். எல்லா இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா க்ரீனாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரகாளியம்மன் கோயில் ஆறுங்க. இதான் பார்த்தீங்கன்னா பவானி ஆற்றுல போய் மிக்ஸ் ஆகும். பட் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப கம்மியாக தாங்க இருந்துச்சு. ஸோ போட்டே பார்த்தீங்கன்னா அவங்க விடலை, ஏன்னா ரொம்ப சேறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பட் இந்த ஆறு தான் பார்த்தீங்கன்னா நம்ம சைடில் தேக்கம்பட்டி லைன் ஃபுல்லாமே இந்த ஆற்றோட தண்ணி தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாய்ச்சிட்ருக்காங்க. ஸோ எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி சுத்தமாகவே இல்லைங்க, ரொம்ப தான் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா உள்ளே இருக்கிற கல்லே தெரியுதுங்க, ரொம்ப தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. பட்டு நெக்ஸ்ட் டைம் மழை வந்தால் நிறையா தண்ணி வரும்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் பார்க்குறதுக்கு இங்கேருந்து பார்க்கவே அந்த வியூ வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து போடுறேன். இதுக்கப்புறம் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஊட்டி தாங்க. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நம்ம ஊட்டி அடிவாரத்துலேருந்து தான் இந்த வீடியோஸை எடுக்கிறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா ரொம்ப லேட் ஆகிட்டுருக்கு. ஸோ நம்ம மலையை தாண்டி போகிறனால நம்ம கிளம்பியாச்சு. போகிற லைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாழை தாங்க. ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரே ஒரு ஆம்பிஷன் தான், இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு சின்ன தோட்டமாவது வந்து நம்ம கண்டிப்பாக வாங்கணும். வாங்கி ஆடு மாடு மேய்ச்சிட்டு சந்தோஷமாக இருக்கணுங்க. லைஃப்பில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஆம்பிஷனுமே கிடையாதுங்க. ஒன்லி விவசாயம் மட்டும்தான் நம்மளோட ஆம்பிஷன். ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாடு, பத்து ஆடு, கோழியெல்லாம் வளர்த்திட்டு நம்மளோட லைஃப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணணும். ஸோ எல்லாத்துக்கும் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும்னு ஆசை இருந்தால் எனக்கு கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும் தாங்க ரொம்ப ஆசை. இதை விட ஒரு அழகான பிளேஸ் இருக்குமா அப்படின்ட்டு எனக்கு தெரியலை. பட்டு இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம வாழ்கிறது கண்டிப்பாக கொடுத்து வைக்கணும். நீங்களும் கண்டிப்பாக மேட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த போய் பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா நம்ம தேக்கம்பட்டி லைனில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஃபேமிலியோடு வந்தீங்கனாலே கண்டிப்பாக போய் பார்க்கலாம். குழந்தைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லீவுக்கு எங்கடா கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னா நீங்கள் மேட்டுப்பாளையம் வனபத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த லைனில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக போங்க. ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பிளேஸ் எல்லாமே. ஸோ நான் அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இதை வீடியோவே நான் எடுத்தேன். பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இதை பார்க்க பார்க்க நம்ம சென்னைக்கே போகக்கூடாது, இங்கேயே இருந்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசை வந்து எனக்கு ரொம்ப அதிகமாயிடுச்சு. Thank you.